கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையில வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். பிரியமானவர்களே, இங்கே பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே அடைக்கப்படுகிற நேரத்திலே அவர்களை அநேக அடிகளை அடித்து தழும்புகள் உண்டாகத்தக்கதான காயங்களோடு தான் சிறைச்சாலையிலே அவர்கள் வைக்கப்பட்டார்கள். ஆனால் அந்த தழும்புகள், அந்த காயங்கள், அந்த வருத்தங்கள், அந்த எதுவுமே அவர்களுக்கும் தேவனுக்கும் இடையில இருந்த உறவை அங்கே தடுக்க முடியவில்லை. Praise the Lord. பிரியமானவர்களே, இந்த இடத்துல எங்கேயெல்லாம் துதி பலிகள் செலுத்தப்படுகிறதோ அங்கேயெல்லாம் தேவனுடைய அற்புதமான கரம் இறங்கி வருகிறது. Praise the Lord. இந்த இடத்துல துதியை ஆண்டவர் உதடுகளின் காலை என்று வேதத்திலே நமக்கு குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, அன்று எலியா அந்தி பலிகளை செலுத்தி முடித்த பின்பு வானத்திலிருந்து அக்கினி இறங்கினது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அதே போலதான் இங்கே பவுலும் சீலாவும் வருத்தங்கள் இருந்தாலும் பலவீனங்கள் இருந்தாலும் அங்கே அவர்கள் துதி பலிகளை ஏறெடுக்கும் பொழுது பரலோகம் அவர்களுக்காக இறங்கி வருகிறது. சிறைச்சாலை அஸ்திவாரங்கள் அசைகின்றன. பிரியமானவர்களே, கர்த்தர் இங்கே நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம், சூழ்நிலைகள் ஒரு பொருட்டல்ல. நம்முடைய உதடுகளின் காலை எங்கேயெல்லாம் செலுத்தப்படுகிறதோ அங்கேயெல்லாம் விடுதலை உண்டு. வியாதியா இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், சத்துருவின் போராட்டங்களா இருக்கலாம். ஆனால் துதிகளை கர்த்தருக்கு ஏறெடுத்து பாருங்கள். அந்த இடத்திலே கர்த்தர் உங்களுக்காக இறங்கி வருவார். Praise the Lord. பிரியமானவர்களே, இன்று உங்களுடைய பலிபீடங்களை செப்பனிடுங்கள், துதியை ஏறெடுக்க தொடங்குங்கள். சத்துருக்கள் வெட்டுண்டு விழுகிறதை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் காண்பீர்கள். Praise the Lord. கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். துதிக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய அனுக்கிரகம் பலமாக கிரியை செய்யும். God bless you.